எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவு நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. பல வகையான வசிய தாந்திரீக முறைகளை நம்மளுடைய சேனல் வாயிலாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பல நண்பர்கள் அதை செய்து பார்த்து நல்ல பலனை அடைந்ததாக சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நாம பார்க்கக்கூடியதும் விரும்பியவர்களை உங்களை நோக்கி ஈர்க்க வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வசிய தாந்திரீக முறை. ரொம்ப எளிமையா இருக்கும். இது மாந்திரீக சாஸ்திரத்துல எழுதப்பட்டிருக்கு. எண்ணற்ற நண்பர்கள் இதை பிரயோகம் செய்து நல்ல வகையிலே பலனினை பெற்றிருக்கிறாங்க. விரும்பிய நபர்களை மட்டும் அல்லாமல் தேவதைகளையும் தெய்வங்களையும் உங்களால் இந்த முறையை பயன்படுத்தி வசீகரணம் செய்ய முடியும். அப்படி என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவதுங்க அட்ட கர்மங்கள் அப்படின்னுட்டு எட்டு இருக்கு. வஷ்யம், மோகனம், வேதனம், உச்சாடனம், வித்வேஷனம், மாரணம், உச்சாடனம், இந்த மாதிரி எட்டு வேலைகள் இருக்கு. இதுல முதல் வேலை என்று சொல்லக்கூடியது இந்த வஷ்யம். இதுல தொழில் விஷயம், ஜன விஷயம், ராஜ விஷயம், மிருக விஷயம், மனித விஷயம், ஜனவஷ்யம் என்று எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. அதுல விரும்பியவர்களை உங்களை நோக்கி ஈர்த்து கொடுக்கக்கூடிய விஷயத்திற்கு சில மூலிகைகளை பயன்படுத்துவோம். அந்த மூலிகைகளை உங்களோடு வைத்துக் கொள்ள பட்சத்தில் நீங்கள் எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லை, எந்திரமும் எழுதி வைக்க தேவையில்லை, வேற எந்த விதமான தாந்திரீகங்களையும் செய்ய தேவையில்லை. அந்த மூலிகை உங்க கையில இருந்தா போதும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிம்பிளா நான் சொல்றேன். குப்பமேனி செடி இருக்கு இல்லையா, அந்த குப்பமேனி செடி பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ வஷ்ய மூலிகை. பல பேருக்கு தெரியாது. மாந்திரீக சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, குப்பமேனி செடிக்கு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாள் பிரம்ம முகூர்த்தத்திலே காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுத்து வந்து ஆணிவேரை நன்றாக காய வைத்து அதை வந்து வெள்ளி தாயத்திலே போட்டு நம்ம கழுத்திலே அணிஞ்சு கொள்ளும் பொழுது அற்புதமான அளவிற்கு உங்களுக்கு ராஜவஷ்யம் சித்திக்கும். ஒருவருக்கு ராஜவஷ்யம் சித்தித்தா என்னாகும்? சகலமும் அவர்களை வந்து சேரும். தொழில், வியாபாரம், அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுபகாரிய தடைகள் என்று எல்லாமே நீங்கி உங்களுக்கு ஒரு அரசன் எப்படி அனைத்து செல்வங்களையும் அனைத்து விதமான சுகங்களையும் பெற்று வாழ்வானோ அந்த விதமான சுகங்களையும் அரச போகத்தையும் ஒரு சாதாரண மனிதனால் பெற முடியும். இந்த குப்பமேனி வேர் தாயத்து கழுத்தில் இருக்கும் பொழுது முறையா செய்யணும். முறையா காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி அதை நாம் வந்து ஆணி வேரை வந்து காய வச்சு வெள்ளித்தாயத்தில் அடைச்சி யூஸ் பண்ணணும். சும்மா நானும் செய்யறேன் அப்படின்ட்டு போய் செய்யக்கூடாது. அதுக்கான ப்ரொசீஜர் ரொம்ப லாங்காக இருக்கும். அதுக்கான குருமார்கள் இருக்கிறாங்க, அவங்கள அணுகி நம்ம செய்யலாம். இல்லை நீங்களே கூட மாந்திரிக சாஸ்திரத்தை முறையாக பயின்று உங்களால் செய்ய முடிஞ்சால் செய்யலாம். ஏன் நான் சொல்றேன்னா இதுக்கெல்லாம் சில மூலிகைகள் இருக்கு. அப்படி விரும்பியவர்களை ஈர்த்து கொடுக்கறதுக்கு ஒரு மூலிகைனா கிராம்பு என்று சொல்ற மூலிகை. நாங்க கிராம்பு இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவோமே, வாசனையான ஒரு மூலிகை ஆச்சு அப்படின்னா உண்மைதான். இந்த கிராம்பு வந்து ஒரு நறுமணமான மூலிகை. இந்த கிராம்பை வந்து நாம மந்திரங்கள் சொல்லும் பொழுதும் இந்த மாதிரி தாந்திரீக விஷயங்களுக்கும் உங்களுடைய வாயில வச்சுட்டோம், ஒரு ஓரமா வச்சு அடக்கிக்கிட்டோம். அப்படி அடக்கிக்கிட்டு உங்களுக்கு விருப்பமான தெய்வங்களினுடைய மந்திரத்தை சொல்லியும் விரும்பிய நபர்களை வசியம் செய்ய நினைத்தும் மந்திரத்தை சொன்னீங்கன்னா இந்த தெய்வமாகட்டும் மனிதர்களாகட்டும் உங்களை நோக்கி வருவார்கள், உங்கள் சொல்படி கேட்பார்கள், உங்களை விரும்புவார்கள், உங்கள் காரியங்களுக்கு எந்த தடையும் இருக்காது. சத்ரு வசியத்து கூட செய்யலாம். எதிரிகள் பிரச்சனை பண்றாங்கன்னா அவங்களுக்கு கூட செய்யலாம். எப்படின்னு நான் சொல்றேன். ஒரு நிறைந்த வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சுத்தபத்தமாக தனி அறையிலோ அல்லது பூஜை அறையிலோ தரையிலே ஒரு துணியை விரித்து அதன் மீது நீங்கள் அமர்ந்து கிழக்கு பார்த்தபடி நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு கண்டிப்பா நீங்க சிகப்பு நிற ஆடை தான் உடுத்திக்கணும். நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கிராம்பு ஒரு ரெண்டு மூணு கிராம்பு போதும், அதிகமாக வேண்டாம். ஒரு ரெண்டு கிராம்பு எடுத்து உங்களோட வாயில வச்சு ஓரமாக அடக்கிட்டு உங்களோட கண்களை மூடிட்டு உங்களோட கையை சின் முத்திரையில வச்சுக்கலாம். சின் முத்திரைனா உங்களுடைய கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் உடைய ரெண்டு நுனியையும் சேர்த்து மற்ற விரல்களை விரித்த நிலையிலே வைத்து கொள்வதுதான் ஷின் முத்திரை அப்படின்னு சொல்றது. இந்த முத்திரையில நீங்க வச்சுட்டு உங்களுடைய கண்களை மூடிட்டு பயபக்தியோடும் ஸ்ரத்தையோடும் நீங்க என்ன பண்ணணும், ஒரு கால் மணி நேரத்திலிருந்து அரை மணி அரை மணி நேரம் வரைக்கும் சிரதையோடு யாரை வசீகரணம் செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ, எவர் உங்களை வந்து அடைய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த நபரை மனதிலே நினைத்து அந்த நபர் உங்களை நோக்கி வரும்படியாகவும் உங்களோட அன்பாக இருக்கும்படியாகவும் காட்சிப்படுத்த வேண்டும். இமேஜினேஷன், விஷுவல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். காட்சிப்படுத்துங்க. அப்படி காட்சிப்படுத்தி இறுதியிலே அந்த கிராம்பை வெளியே துப்பிடலாம். அந்த எச்சி சுரக்கத்திலே அதுவும் வெளியிலே துப்பிடுங்க. இப்படி தொடர்ச்சியா பதினோரு நாள் செய்யணும். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு அன்னையிலிருந்து தொடர்ச்சியா பதினோரு நாள் செய்யக்கூடிய பட்சத்திலே அற்புதமான அளவிற்கு நீங்கள் யாரை நினைத்து இதை செய்தீர்களோ, எந்த நபரை நினைத்து இதை செய்தீர்களோ அந்த நபர் அழகாக உங்களுக்கு வசீகரணம் ஆவார். உங்களுக்கு தெய்வத்தை வசீகரணம் செய்றீங்கன்னா மந்திரம் சொல்லும் போது இதே மாதிரி கிராம்ப வாயில வச்சுட்டு சொல்லணும். மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு துப்பிடணும். சீக்கிரமா தெய்வம் உங்களுக்கு வசமாகும். சத்ரு வசியமா இருந்தா இந்த மாதிரி வச்சுட்டு சத்ரு உங்ககிட்ட உங்க உங்க வம்புக்கு வராத மாதிரியும் உங்களுக்கு அடங்கி போற மாதிரியும் உங்ககிட்டயே வரக்கூடாதுன்னு மனசுல நினைச்சு சொல்லி துப்பிட்டீங்கன்னா சத்ரு வந்து உங்களுடைய இதுக்கே வரமாட்டார், பிரச்சனைக்கு வரமாட்டார். ஸோ நிறைய விஷயத்துக்கு இந்த கிராம்பை பயன்படுத்தலாம். சார் பணம் சேரணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ வந்து மனிதர்களை வசியம் செய்யறதுக்கான முறையை சொல்லிட்டீங்க. நான் வந்து பண வசீகரணம் செய்ய அதுக்கு என்ன பண்ணலாம்? கிராம்பு மாலை என்று சொல்லுவோம். கிராம்பு அப்படியே நூலில் கோர்த்து மாலையாக்கி ஹயக்ரீவர் அப்படின்ட்டு பெருமாள் கோயில் இருப்பார். பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா ஹயக்ரீவருக்குன்னு தனி சன்னதி இருக்கும். லக்ஷ்மி ஹயக்ரீவர்னு அவருக்கு பேர். அவருக்கு அந்த கிராம்பு மாலையை போட்டு நமஸ்காரம் பண்ணி கும்பிட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா, இது எப்போ பண்ணணும்? சனிக்கிழமை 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 பண்ணிட்டு வந்தீங்கன்னா அழகா ஒரு ஏழு சனிக்கிழமைக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கிற பொருளாதார தடை நீங்குது, பண விஷயம் உண்டாகும். கிராம்பு மாலையை ஹயக்ரீவருக்கு போட்டு வணங்கக்கூடிய பட்சத்திலே உங்களுக்கு இருக்கிற பண கஷ்டம், பணத்தடை, பண பிரச்சனை அடியோடு நீங்கிறத உங்களால பார்க்க முடியும். எனவே இந்த வீடியோ பதிவிலே ஜனவசியத்தையும் பணவசியத்தையும் அழகாக எப்படி செய்வதுங்கிறது, எளிமையாக செய்யறதுங்கிறத பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.